Hi friends, welcome to DR cookings. இந்த முடியல எப்படி கார கொழுக்கட்டை செய்ய பார்க்கலாம். இப்போ வாங்க முடிக்கல போகலாம். இப்போ வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அது ஊறிடுச்சு. இப்போ வந்து தண்ணி வந்துட்டு நம்ம வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வடக்கல்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த மாவை வந்து ஊற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கு பிறகு வந்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சா. இப்போ நம்ம வந்துட்டு இதை கையை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இன்னொரு வடக்கல்ல வந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்துட்டு கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அதை இந்த மாவு கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி தட்டில் வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு அந்த தட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு வந்து டென் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வேகட்டும். இப்போ வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கார கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா மறக்கவே முடியாது. இந்த பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கிளிக் பண்ணுங்கள்.